உங்கள் கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். நீங்கள் சிங்கிள் ஓனரில் ஒரு 22 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க இந்த வண்டி. பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி, 22 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் டீசல் வண்டி, ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்குங்க. AC, power steering, power window, central lock, air bag, ABS brake, reverse camera எல்லாமே வந்துடும். வண்டி பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். Ford Eco Sport titanium. So ஃபோர்டில் titanium அப்படின்னாலே உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். 2016 மாடல், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எவ்வளோ கேட்டாலும் வண்டியோட ரேட்டு எல்லாமே சொல்கிறேன். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. அந்த ஆவின் பாலத்துலேருந்து அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூலில் தாண்டினோடனே லெஃப்ட் சைடு இருக்குது. கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். எடுத்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தாக இருக்கும். நல்ல மைலேஜ் இருக்கும். டீசல் வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வாங்க நேரில் வந்து பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். White colour Ford Eco Sport. So இது டீசல் வண்டியா? ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட்டு டீசல் வண்டிங்க. டீசல் வண்டினா உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும். நல்ல வண்டி. ஒரு 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அதேமாதிரி வண்டி பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும். டீசல் வண்டினால ஒரு பெட்ரோல் வண்டி ஈக்குவலுக்கு உங்களுக்கு என்ஜின் நாய்ஸ் இருக்கும். சுத்தமாக நாய்ஸே இருக்காது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 4 பவர் விண்டோ வந்துடும். ஏர் பேக் 4 ஏர் பேக் வந்துடும். இன்பில்ட் செட்டு பட்டன் ஸ்டார்ட்டோடு இருக்குது. அப்படி வண்டியை தொட்டிங்கன்னா போதும், வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஒரு 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. மைலேஜ் 20 கிலோமீட்டர் கிடைக்கும். ஈகோ ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்னா நீங்கள் உள்ளே உட்காந்துருந்தீங்கன்னா வண்டியோட நாய்ஸே கேட்காது. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். வெளியூர் போகிறதுக்குலாம் சூப்பரான வண்டிங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 80-90% இருக்கும். அடுத்து ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டி க்ளீனாக இருக்குங்க. நல்ல வண்டி. பின்னாடி பூட் ஸ்பேஸ் பாருங்கள், ஏகப்பட்ட லக்கேஜ் வைக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும் வண்டி உங்களுக்கு. இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். ஒரு 2 ஏர் பேக் எல்லாம் வந்துடும். அருமையாக இருக்கும் வண்டி. போய் ரைஸ் பண்ணு. வண்டியோட நாய்ஸ் பாருங்க, ரொம்ப மைல்டாக இருக்குங்க. அருமையான வண்டி. பெட்ரோல் வண்டிக்கு ஈக்குவலாக உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,90,000 சொல்கிறாங்க.
வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
இது நெகோசியபிள் பிரைஸ் தான், ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது.
ஸோ வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.
ஸோ எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எவ்வளோ கேட்டாலும் வண்டியோட ரேட்டு எல்லாமே சொல்கிறேன்.
5,90,000 நெகோசியபிள் பிரைஸ்.